மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் வாசிங்க.
அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணனாயிருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார்.
ம் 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 பாருங்க, அதாவது ஒரு மனுஷனுக்கு பரலோகத்துல பொக்கிஷம் வேணுமா? ஒரு மனுஷனுக்கு பரலோகத்துல பொக்கிஷம் வேணும் என்று நீங்க நினைப்பீர்களே, ஆனா எனக்கு பரலோகத்துல வேணும். ஏன்னா அங்க திருடன் திருடுவதும் இல்லை, கண்ணமிட்டு திருடுவதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அங்க பூச்சிகள் அரிப்பதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு இடம், the best store house to store, நமக்கு வந்து அதாவது பந்தஸ்தா வைக்கிறதுக்கு இருக்கிறது எங்க? பரலோகத்துல இருக்கு. அப்ப அங்க உங்க பொக்கிஷங்களை நீங்க சேர்த்து வைக்கணும். JESUS CHRIST தான் சொல்றார், நீ பூரண சர்க்குணனா இருக்க விரும்பினால் என்ன செய், தரித்திரருக்கு கொடு. நான் விட்டு கொடுக்க சொல்லல, விட்டு கொடுக்க சொல்லல, உனக்கு மிகுதியா இருக்கிறது. பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடன் கண்ணமிட்டு திருடுதல். அப்போ ஒரு இடம் சேர்த்து வைக்கக்கூடிய இடம் இருக்கு. நீங்க நினைக்கிறதெல்லாம் எப்படி பேங்க்ல சேவ் பண்ணி வைப்போம், என்னைக்கு பேங்க் திவாலாகும்னு தெரியாது, இல்லைன்னா சொசைட்டில, இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் வைங்க. ஆனா ஏழைகளுக்கு அதை விற்று தரித்திரருக்கு கொடு என்று சொல்லப்பட்டிருக்கு. தரித்திரருக்கு கொடு என்று சொல்லும் போது எங்க பரலோகத்துல நீ பூர்ண சர்க்குணா இருக்க விரும்பினால் தரித்திரருக்கு கொடு, பரலோகத்துல உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும். ஒவ்வொருவரை பார்த்து ஆண்டவர் சொல்றார், உன்கிட்ட இருக்கு கண்டிப்பா, உனக்கு உனக்கு இனி ஒரு புள்ள இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீ இனி ஒரு மடங்கு செலவு பண்ணும். அப்ப நீ என்ன செய், ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து ரூபாய் அந்த ஏழைகளுக்கு தரித்திரருக்கு கொடுக்கிறது உனக்கு பெரிய காரியமே இருக்கு. தரித்திரருக்கு கொடு, தெளிவா இருக்கு பாரு, தரித்திரருக்கு கொடு, உனக்கு பரலோகத்துல பலன் இருக்கும். அடுத்த வசனம் லூக்கா ஆறு முப்பத்தஞ்சு வாசிங்க. அங்க தேவனுடைய பிள்ளைகளா இருப்பீர்கள் என்று வாசிங்க.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள்,
ம் எப்படி நன்மை செய்யுங்க, நீ உதவி பண்ணு, நன்மை சொல்லுங்கன்னு இல்லை, அந்த வார்த்தை கவனமா நீங்க கருத்தா கவனிக்க. நன்மை செய்யுங்கள், செய்யுங்கள், செயல் கொடுக்கிறது. நன்மை செய்யுங்கள்.
கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள்,
என்ன கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள். அப்படின்னா கைமாறு கருதாமல்னா நீங்க பிறகு எதிர்பார்க்காமல், தாய் என்று கேட்காமல் கடன் கொடுங்கள், உதவி பண்ணுங்கள். ம்
அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.
அந்த வசனத்தை நீங்க கருத்தா புரிஞ்சணும். அப்பொழுதுதான் எப் எல்லாருக்குமே எனக்கு இங்கேயும் ஆசீர்வாதம் வேணாம், அங்க நான் போகும்போதும் எனக்கு முத்துக்கள் இருக்கணும், கிரீடங்கள் இருக்கணும், நான் ரொம்ப ஜொலிக்கணும், எல்லாம் சரிதான். அதுக்கு நிறைய கிரைட்டீரியா இருக்கு, நிறைய வழிமுறைகள் இருக்கு. அப்பொழுது எப்பொழுது நீ தரித்திரர்களுக்கு கொடுக்கும் போது, நீ தரித்திரர்களுக்கு உதவி பண்ணும் போது, நீ கைமாறு கருதாமல் ஏழைகளுக்கு உதவி பண்ணும்போது, அப்பொழுது, மற்றபடி இல்லை, அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். எங்க அங்க நீங்க அதிகமா சேர்த்து வச்சுட்டு, இங்க எப்படி பயங்கர பெருமை, என் பிள்ளைக்கு எல்லாம் சேர்த்து வச்சுட்டேன், எனக்கு வேலை இல்லாம இருந்தாலும் ஒன்னே இல்லை. அடா விவரமே இல்லாத ஜனமே, அங்க ஒரு இடம் இருக்கு சேர்த்து வைக்க வேண்டியது. அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். ம்.
உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள்.
எப்படி நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்வதற்கு, அதாவது திரும்பவும் சொல்றேன், மனம் திரும்புதல் அவசியம், பாவ மன்னிப்பு அவசியம், ரட்சிப்பு அவசியம், குணப்படுதல் அவசியம், பரிசுத்தாவியின் நிறைவு பெற்று வாழ்றது அவசியம். இது அடிப்படை. இதை பெற்றதான ஒரு மனுஷனுக்கு எதுவும் அவசியமாம், உன்னதமான தேவனுடைய மகன் மகள் என்று தன்னை நிரூபிக்க வேண்டும் இந்த உலகத்துல. அப்படி நிரூபிப்பதற்கு பரிசுத்தமும் அவசியம். இருதயம் உள்ளவனாய் இருந்து தன்னுடைய அயலானுடைய தேவையை அறிந்து அந்த மனுஷனுக்கு தன் கையை நீட்டி தனக்குள் இருப்பதை கொடுத்து அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியம். அப்படி செய்யும் போது நீங்கள் உன்னதமானவர்களுக்கு பிள்ளைகள், பரலோகத்தில் உங்களுடைய பொக்கிஷம் மிகுதியா இருக்கும்.